Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட jailer2 படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. அந்த படத்தோட ரிலீஸ் பார்த்திங்கன்னா ஜூன் 2026 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே சொல்லியிருந்தார். அதில் வந்து இப்போது ஒரு சின்ன மாற்றம் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்னா ஆகஸ்ட் 2026க்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து vidyabalan வந்து இந்த படத்தில் நடிக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து இப்போ வந்து ஷூட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அவங்க ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு, அதாவது வந்து கதையவே மாற்றக்கூடிய டைமென்ஷனல் ரோலில், ஓகேங்களா, மல்டி டைமென்ஷனல் ரோலில் வந்து அவங்க வந்து ஆக்ட் பண்ணுறாங்க இந்த படத்தில். vidyabalan ஆக்ட் பண்ணுறனால இப்போ படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான நடிகை, ஓகேங்களா. தமிழில் வந்து அஜித்து கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. நேர்கொண்ட பார்வை அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2-3 படத்தில் வந்து தமிழில் வந்து நடிச்சிருக்காங்க, ஓகேங்களா. அவங்க வந்து இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறது வந்து படத்துக்கு வந்து மிகுந்த எதிர்பார்ப்பு. ஏன்னா அவங்க பண்ண போகிற ரோலே வந்து கதையவே மாற்றி அமைக்க, அதாவது வந்து கதையில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு வர்ற மாதிரி வந்து ஒரு ரோல் வந்து அவங்களுக்கு வந்து மல்டி டைமென்ஷனல் ரோல் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. nelson வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகிறார் அப்படின்னு தான் வந்து தோணுது. ஏன்னா ஜெயிலர் எப்படி வந்து மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சோ, பிளாக் பஸ்டர் ஆச்சோ, அதை விட வந்து பல மடங்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி கேஸ்டெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க. மிதுன் சக்கரவர்த்தி வந்து இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து முடிச்சிட்டாங்க, ஓகேங்களா. கோவாவில் எடுத்து முடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எஸ்ஜே சூர்யா அந்த படத்தில் இருக்கார், ஓகேங்களா. சூரஜ் வெஞ்சாரமூடு, ஓகேங்களா, இவங்கெல்லாம் இருக்காங்க. மோகன்லாலும் வந்து அவருடைய போர்ஷன்ஸ் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அவருக்கு உண்டான போர்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாருக் கான்ட்டையும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இப்போ vidyabalan இந்த படத்தில் இணைஞ்சிருக்கனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து jailer2 படத்துக்கு வந்து இருக்குது, ஓகேங்களா. ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அநேகமாக வந்து ஷூட்டிங் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து ஜனவரிக்கு முன்னாடி வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஜனவரி மிடில் வந்து ஷூட்டிங் முடிஞ்சிடும். பிப்ரவரியிலேருந்து வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் எல்லாமே வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஆனால் ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு தான் அப்படி சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, ஆகஸ்ட்டு 14ஆம் தேதி 2026, ஓகேங்களா. அடுத்த வருடம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.